Amen. Praise the Lord. இந்த காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். தம்பி மோகனுக்கு அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வெளிச்சம் நல்லது என்று கண்டார். உங்களுக்கும் எனக்கும், நாம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வெளிச்சம் நல்லது என்று கண்டார். எது நல்லதோ, எது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதோ, எது உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதோ, எது உங்கள் குடும்பத்திற்கு நல்லதோ, எது உங்கள் சபைக்கு நல்லதோ, அதைத்தான் ஆண்டவர் செய்வாரே தவிர தீமையான காரியங்கள் ஒன்றையும் அவர் செய்கிறவர் அல்ல. அதோடு கூட தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். வேதம் சொல்லுகிறது, வெளிச்சமும் இருளும் ஒன்றாய் சேராது. ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? ஆக இது இன்றைக்கு நேற்றல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஆண்டவரை தேடுகிறதுனால் என் குடும்பம் என்னை ஒதுக்கி வைத்து விட்டது, நான் ஆண்டவரை தேடுகிறதுனால் என் சொந்தக்காரர்கள் என்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள், நான் ஜெபிக்கிறதுனால் என் சொந்தக்காரர்கள் என்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள், நான் ஜெபிக்கிறதுனால் என் குடும்பத்தினர் என்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். அது அவங்க ஒதுக்கி வைக்கல. ஆதியிலேயே ஆண்டவர் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். ஒரு ஆமேன் சொல்லுங்க. நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். உங்களை ஆண்டவர் வெளிச்சத்திலே தான் வைக்க விரும்புகிறார். நீங்க போய் இருளுக்குள்ள போகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆக வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக ஆண்டவர் அன்றைக்கே பிரித்து வைத்து விட்டார். உங்களை யாரும் சேர்த்துக்கலைன்னா நீங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். நீங்கள் மற்றவர்களோடு சேர்ந்தல்ல, பரியாசக்காரர்களோடு சேர்ந்து பரியாசம் பண்ணுவதற்காக அல்ல, துன்மார்க்கத்தனம் செய்பவர்களோடு சேர்ந்து துன்மார்க்கத்தனம் செய்வதற்காக அல்ல. நம்மை ஆண்டவர் வேறு பிரித்து அழைத்து கொண்டு வந்ததன் நோக்கம் வேற. அவருடைய மகிமைக்கென்று நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய மகிமைக்கென்று உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். நல்லது எதுவோ அதை மாத்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்வார். இன்றைக்கு உங்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் ஆண்டவர் செய்வார். உங்கள் குடும்பத்திற்கு எது நல்லதோ அதை ஆண்டவர் செய்வார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை ஆண்டவர் செய்து வைத்திருக்கிறார். இது நீங்களும் நானும் செய்ய முடியாத காரியங்கள் எல்லாம் கர்த்தர் பெரிய காரியமாய் பெரிய அற்புதமாய் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் செய்திருக்கிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நல்ல தகப்பனே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சகல பரலோகத்தின் பூலோகத்தின் ஆசீர்வாதங்களினால் நிரம்பி செழித்திருப்பார்களாக. ஆண்டவரே, வெளிச்சம் நல்லது என்று நீர் கண்டு வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தீர். இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உதித்திருக்கிறதற்காக நன்றி. நீர் இவர்களை வேறு பிரித்து எடுத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய ரத்தத்தின் ஆழத்தில் ஒவ்வொருவரையும் மறைத்துக் கொள்ளும். தெய்வீக பாதுகாப்பை ஒவ்வொருவர் மேலும் சொல்லுகிறோம். தெய்வீக சமாதானத்தை ஒவ்வொருவர் மேலும் சொல்லுகிறோம். தெய்வீக ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவர் மேலும் சொல்லுகிறோம். சகல நன்மைகளினால் நிரம்பி செழித்திருப்பார்களாக ராஜாவே.
இந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். விசேஷமாய் மோகன் நம்முடைய கரங்களை கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், ஊழியங்களின் எல்லைகளை விரிவாக்கும், அநேகம் ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. நீர் அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமென்.